அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. SIR வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் ஆரம்பித்ததிலிருந்தே நம்ம மக்கள் மத்தியில் ஒரு பெரிய குழப்பமும் அச்சமும் நிலவிட்டு இருக்குது. SIR படிவத்தை கையில் வாங்கினதிலிருந்து அதை எப்படி பூர்த்தி செய்கிறது, அதில் உள்ள விவரங்களை எங்கேருந்து தேடி எடுக்கிறது, பேரை எப்படி எழுதுறது, அதில் கையெழுத்து எப்படி போடுறது, யார்கிட்ட கொடுக்கறது, இப்படி எக்கச்சக்கமான சந்தேகங்கள். மொதல் வரியிலிருந்தே கேள்விகள் ஆரம்பிச்சிருது. பிறந்த தேதியை ஆதார்லேருந்து எழுதணுமா, ஓட்டர் கார்டுலேருந்து எழுதணுமா, தாய் தந்தையர்களுடைய விவரங்களை புதுசாக இருக்கிற விவரங்களை எழுதணுமா, பழைய விவரங்களை எழுதணுமா, வாக்காளர் அடையாள அட்டை என்ன, எதை எழுதுறது, அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க பேரை எழுதணுமா, கணவன் மனைவி பெயர்களை எப்படி எழுதுறது. இதை விட பெரிய குழப்பம் 2002 லிஸ்ட்டில் உள்ள விவரங்களையும் எடுத்து எழுத சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அந்த 2002 லிஸ்ட்டை முதல்ல எங்கே தேடுறது, எப்படி தேடுறது, அந்த லிஸ்ட்டு கிடைச்சாலும் அந்த லிஸ்ட்டில் இருக்கிற விவரங்களை எப்படி எழுதுறது, உறவு முறை யாரை போடுறது, உறவு முறைங்கிற இடத்துல என்ன போடுறது, தந்தையை போடுறதா, தாத்தான்னு போடுறதா, எனக்குள்ள உறவு முறையா இல்லை எங்கள் அப்பாவுக்குள்ள உறவு முறையா, அல்லது அந்த 2002 லிஸ்ட்டில் என்னுடைய பெயர் இல்லை அப்படின்னா நான் என்ன செய்கிறது? உறவினர்கள் பெயரை எழுத சொல்லியிருக்கீங்க, உறவினர்னா யாரு? அப்பாவா, கணவரா, மனைவியா, சகோதரர்களா, ஒன்று விட்ட சித்தப்பாவா, இப்படி எக்கச்சக்கமான குழப்பங்கள். இதை சரி, ஃபார்மை ஃபுல்லாக ஃபில் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ கையெழுத்து போடுறது எப்படி? அவங்கவுங்க தான் அவங்கவுங்களுடைய கையெழுத்தை போடணுமா? என்னுடைய உறவினர்களுக்காக நான் கையெழுத்து போட்டால் என் கையெழுத்தை போடணுமா, இல்லது அவங்க பேரை போடணுமா, அல்லது அவங்க கையெழுத்தை போடணுமா? சரி, என் கையெழுத்தை நான் போட்டால் பக்கத்தில் உறவினர்னு அவர் தந்தைன்னு எழுதுறதா, இல்லை ஏன் நான் மகன்னு எழுதுறதா, இப்படி எக்கச்சக்கமான சந்தேகங்கள். இது போக ஃபோட்டோ ஒட்டுறதுல ஒரு பெரிய குழப்பம் இப்போ ஓடி முடிஞ்சிருக்குது. காது தெரியணும், கண்ணு தெரியணும், வாய் தெரியணும்னு சொல்லி இப்படி எக்கச்சக்கமான குழப்பங்கள். இந்த ஃபார்முனுடைய தலையிலிருந்து கால் வர ஏராளமான கேள்விகள், ஏராளமான சந்தேகங்கள், குழப்பங்கள். இன்னும் அதுக்கு முழுசாக தீர்வு கிடைக்கல. நம்மள பலர் அந்த ஃபார்மை ஏறக்குறைய அங்கங்கே கேட்டு பார்த்து விசாரித்து எப்படியாவது அதை பூர்த்தி செஞ்சு கொடுத்துருப்போம். பூர்த்தி செய்து கொடுத்து பிஎல்ஓ வாங்கிட்டு போயிருந்தாலும் பலருக்கு நம்முடைய பெயர் வருமா, இல்லை எதுவும் ரிஜெக்ட் ஆகிருமா அப்படிங்கிற ஒரு பெரிய குழப்பம் இருந்துகிட்டு இருக்கும். இன்னும் சிலருக்கு 2002 லிஸ்ட்ல என்னுடைய விவரங்களே இல்லையே, என்னுடைய உறவினர்களுடைய விவரங்களே இல்லையே, நான் எப்படி பூர்த்தி செய்து கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தேகமும் இருக்கும். எழக்கூடிய எல்லா கேள்விகள் சந்தேகங்களையும் ஓரளவுக்கு ஒரே வீடியோவில் சொன்னால் தெளிவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு அசாதாரண முயற்சியாக இந்த வீடியோவை பதிவு செய்திருக்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிக்கும்போது ஓரளவுக்கு எல்லா சந்தேகங்களும் தீர்ந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அதனால் இந்த வீடியோவும் கொஞ்சம் லென்த்தான வீடியோ தான். முடிஞ்சால் கடைசி வர இந்த வீடியோவை பாருங்கள். அதே மாதிரி எல்லா மக்களுக்கும் புரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் மெதுவாக பேசியிருக்கிறேன். யாருக்காவது வீடியோ ரொம்ப ஸ்லோவாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் ஸ்பீடை 1.5xல வச்சு பார்த்துக்கிறங்க, உங்களுக்கு நார்மலாக இந்த ஸ்பீடு இருக்கும். சரி, இப்போ விஷயத்துக்கு வந்துடுவோம். நான் ஆரம்பத்திலிருந்தே தெளிவாக சொல்லிடுறேன், இதுவரை பூர்த்தி செய்யாத ஆட்களும் இந்த விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டோம். நமக்கு ரெண்டு ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு ஃபார்மும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த ரெண்டு ஃபார்மையும் ஒரே மாதிரி நீங்கள் பூர்த்தி செய்யணும். அதில் இருக்கக்கூடிய பகுதியை நம்ம இப்படி மூணு பகுதியாக பிரிச்சுக்கலாம். 1, 2, 3. இதில் முதல் பகுதி மேலே இருக்கக்கூடியதில் நம்முடைய இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் விவரங்களை பூர்த்தி செய்யணும். ரெண்டாவது பகுதியில் நம்முடைய விவரங்கள் 2002 லிஸ்டில் இருந்துச்சு அப்படின்னா அதை பூர்த்தி செய்யணும். மூணாவது பகுதியில் இப்போ என்னுடைய விவரங்கள் 2002 லிஸ்டில் இல்லை அப்படின்னு சொன்னால் என்னுடைய உறவினர்களில் யாருடைய விவரங்கள் 2002 லிஸ்டில் இருக்குதோ அவர்களுடைய விவரங்களை இங்கே பூர்த்தி செய்யணும். உறவினர்கள் யார் அப்படிங்கிறத நான் அந்த வீடியோடைய தொடர்ச்சியில சொல்றேன். இப்போ முதல் பகுதிக்கு வருவோம். முதல் பகுதியில் என்னுடைய இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் விவரங்களை நான் அதில் எழுதணும். முதலாவது கேள்வி பிறந்த தேதி, என்னுடைய பிறந்த டேட்டை நான் அதில் குறிப்பிடணும். இதுலயே நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் என்ன அப்படின்னு சொன்னா, ஓட்டர் கார்டுல ஒரு பிறந்த தேதி இருக்குது, ஆதார் கார்டுல ஒரு பிறந்த தேதி இருக்குது, அல்லது என்னுடைய ஓட்டர் கார்டுல ஒரு பிறந்த தேதி இருக்குது, என்னுடைய வேற வேற டாக்குமெண்ட்ஸ்ல உதாரணமா பாஸ்போர்ட்ல அல்லது பர்த் சர்டிபிகேட்ல இந்த மாதிரி வேற தேதிகள் இருக்குது. இப்போ நான் இது என்ன செய்யறது, எதை எழுதணும் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு ஒரிஜினலா எது பிறந்த தேதியோ அதை நீங்க எழுதணும். அது ஓட்டர் கார்டுல இருக்கிறது அது சரியாக இருந்துச்சுன்னு சொன்னா அது பெஸ்ட், இல்ல ஆதார் கார்டுல இருக்கிறது பெஸ்ட், அல்லது இது ரெண்டுலையுமே தப்பா இருக்குது, என்னுடைய ஒரிஜினல் பிறந்த டேட்டு எனக்கு வேற அப்படின்னு சொன்னா நீங்க அதை எழுதலாம். ஆனா அதுக்கான வேலிட் ப்ரூஃப் உங்கள்கிட்ட இருக்கணும். பாஸ்போர்ட்டோ அல்லது பர்த் சர்டிபிகேட்டோ ஏதோ ஒன்று ஒரிஜினலான உங்களுடைய பிறந்த தேதியை காட்டக்கூடிய ஒரு ப்ரூஃப் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்க அந்த பிறந்த டேட்டையே எழுதலாம், பிரச்சனை இல்லை. இது முதல் லைனு. ரெண்டாவது லைன்ல ஆதார் கார்டுடைய நம்பரு, நம்முடைய ஆதார் கார்டு நம்பரை அதில் இருக்கிறத பார்த்து அப்படியே எழுத போகிறோம். மூணாவது லைனில் உங்களுடைய ஃபோன் நம்பர், உங்களுடைய முக்கியமான மெயின் நம்பர் எதுவோ அந்த ஃபோன் நம்பரை நம்ம இதில் எழுத போகிறோம். இப்போ சிலருக்கு எனக்குன்னு ஃபோன் இல்லை, எங்கள் வீட்டில் உள்ள ஃபோனை தான் நான் யூஸ் பண்ணுறேன், அல்லது ஃபேமிலி மொத்தமுமே ஒரே நம்பர் தான் வச்சுருக்கிறோம், அது வந்து ரொம்ப ரேரு. ஆனாலும் அப்படி யாராவது இருந்தாங்க அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, ஒரே நம்பரையே உங்கள் ஃபேமிலி இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் எழுதிக்கிறலாம், தப்பில்லை. அடுத்ததான் நாலாவது லைனில் உங்களுடைய தந்தை அல்லது பாதுகாவலரின் பெயர் கொடுத்துருக்குறாங்க. நம்முடைய தந்தையுடைய பெயர் எழுதணும். அல்லது பாதுகாவலர் பெயர் அப்படின்னா நம்ம கோர்ட் மூலமாகவோ அல்லது வேற ஏதாவது லீகல் சிஸ்டம் மூலமாகவோ கார்டியன் அப்படின்னு யாரையாவது நமக்கு அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க, நம்மளை அவங்கள கார்டியன் ஆக்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க பேரை எழுதணும். இப்போ இதுல ஒரு சந்தேகம், தந்தை பெயர்ல எதுல இருக்கிற மாதிரி எழுதுறது, அதாவது ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கிற மாதிரி எழுதுறதா ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி எழுதுறதா, என்னுடைய டிசியில் இருக்கிற மாதிரி எழுதுறதா அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் எப்போவுமே உங்களுடைய ஓட்ரு கார்டில் இருக்கிற மாதிரி தான். ஏன்னா தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய டேட்டா அவன்கிட்ட இருக்கிறது இந்த ஓட்ரு கார்டில் இருக்கக்கூடிய டேட்டா தான். அதனால் அதில் இருக்கிற மாதிரி எழுதுறது பெட்ரு. இல்லை அதில் வந்து எனக்கு தப்பாக இருக்குது, என்னுடைய ஆதார் கார்டில் வேறு மாதிரி இருக்குது, அதுதான் சரி அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி எழுதலாம். ஏன்னா பிஎல்ஓக்கள் தான் அந்த நேமை உங்களுக்கு உங்களுடைய லிஸ்ட்டில் என்ட்ரி பண்ண போகிறாங்க. அவங்க எந்த மாதிரி என்ட்ரி பண்ணுறாங்களோ அந்த மாதிரி தான் வரும். சிலருக்கு வந்து என்னுடைய தந்தை இறந்துட்டாங்க, அப்போ அவங்க பேரை எழுதணுமா? கண்டிப்பாக எழுதணும். அவங்களுடைய எந்த டாக்குமெண்ட்டும் இல்லை, பேர் எழுதணுமா? ஆமாம், எழுதணும். இது உங்களுடைய விவரங்களை கேட்கக்கூடிய பகுதி. இதில் உங்களுடைய தந்தை யாருங்கிறத தான் கேட்குறாங்களே தவிர அவங்களுக்கு எந்த ப்ரூஃபும் நம்ம கொடுக்க போகிறதில்ல. அதனால் தந்தையுடைய பேரை எழுதுகிறோம். அடுத்து தந்தையினுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண், இப்போ கரண்ட்டில் இருக்கிற வாக்காளர் அடையாள அட்டை எண் இது தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் எழுதுங்க. ஓகே, 65 ஆயிடுச்சு, எங்கள் அப்பாவுடைய வாக்காளர் அடையாள அட்டையை நான் எங்கே போய் தேடி எடுக்கிறதுன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை, இது வந்து கட்டாயம் இல்லை. அந்த நம்பர் தெரிஞ்சதுன்னா நீங்கள் எழுதலாம், இல்லை தெரியாது அப்படின்னு சொன்னால் விட்டுறலாம். அடுத்ததாக தாயாருடைய பெயர். நம்முடைய தாயாருடைய பெயரை நான் தந்தைக்கு சொன்ன மாதிரி தான், அவங்க இருந்தாலும் சரி அல்லது தவறிட்டாங்க அப்படின்னாலும் சரி, அவங்களுக்கு எந்த டாக்குமெண்ட்டும் இல்லை அப்படின்னாலும் சரி, நாம் எழுதிக்கிடலாம். சரி, அவங்களுக்கு ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் இருந்துச்சு அப்படின்னா அந்த டாக்குமெண்ட்டில் என்ன இருக்கோ அதே மாதிரி எழுதணும். இப்போ உதாரணமாக தாயாருடைய வாக்காளர் அட்டை எண் இருக்குது, வாக்காளர் அட்டை இருக்குது, அல்லது ஆதார் கார்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் அதில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி எழுதிக்கலாம். ஏன்னா இந்தியாவுடைய சிஸ்டமில் தாயுடைய பெயர் வர்ற மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு டாக்குமெண்ட் என்ன அப்படின்னா பாஸ்போர்ட் மட்டும்தான். அதுலேயும் இங்கிலீஷில் தான் இருக்கும், நம்ம இதை தமிழில் தான் எழுத போகிறோம். அதனால் தாயார்கிட்ட என்ன ஒரு டாக்குமெண்ட் இருக்குதோ, ஓட்டர் கார்டோ ஆதார் கார்டோ, அதில் அவர்களுடைய பெயர் எப்படி இருக்குதோ அதே மாதிரி எழுதிக்கலாம். அடுத்ததாக அவர்களினுடைய வாக்காளர் அட்டை எண், தந்தைக்கு சொன்ன மாதிரி தான் கரண்ட்டில் இருக்கக்கூடிய ஓட்டர் கார்டு நம்பர், இப்போ ரீசெண்டாக அவங்கள்ட்ட என்ன கார்டு இருக்குதோ அதில் என்ன நம்பர் இருக்குதோ அதை எழுதணும். அது இல்லை, தெரியலை, அவங்கள்ட்ட இருந்துச்சு ஆனால் எனக்கு தெரியலை, இது எந்த பிரச்சனையும் இல்லை. இருந்தால் தெரிஞ்சால் எழுதுங்க, தெரியலைன்னா தாராளமாக விட்டுறலாம். அது வந்து ஆப்ஷனல், எழுதாமல் விடுறதுனால எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அடுத்ததாக துணைவரின் பெயர். திருமணமானவர்களாக இருந்தாங்க அப்படின்னா ஆணாக இருந்தால் மனைவியினுடைய பெயர் எழுதணும், பெண்ணாக இருந்தால் கணவருடைய பெயர் எழுதணும். திருமணம் ஆகலை அப்படின்னா நமக்கு இங்கே வேலையே இல்லை, நம்ம அடுத்து மாப்பிள்ளை அல்லது பொண்ணை பார்க்க வேண்டிய வேலைகளுக்கு போக வேண்டியதுதான். இப்போ திருமணம் ஆகியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் இதில் நிறைய கேள்விகள் வருது. முதலாவது, என்னுடைய கணவனோ அல்லது மனைவியோ அவங்க இல்லை, நான் திருமணமானவன் தான், ஆனால் அவர்கள் இல்லை அப்படின்னா ஒன்று இறந்துட்டாங்க அல்லது டைவர்ஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னால் என்ன செய்யறதுன்னு சொல்லி கேட்குறாங்க. இது நம்முடைய விவரங்களை கேட்கக்கூடிய இடம் தான். அதனால தாய் தந்தையர்களுக்கு சொன்ன மாதிரி தான், அவங்க இருந்தாலும் இல்லை அப்படின்னாலும் நம்முடைய கணவனோ மனைவியோ அவங்களுடைய பெயர்களை நம்ம எழுதிடணும். லீகலாக யாருக்காவது டைவர்ஸ் ஆகியிருந்து அவங்க டைவர்ஸ் ஆகி பிரிஞ்சிட்டாங்க, விவாகரத்தானவங்க அப்படின்னா அவங்க தன்னுடைய கணவனோ அல்லது மனைவியினுடைய விவரங்களோ எழுத தேவையில்லை. அடுத்ததாக அவங்களுடைய voter card number same procedure தான். இப்போ ரீசெண்டாக இருக்கக்கூடிய ஓட்டர் கார்டு நம்பரை எழுதுங்க. தெரிஞ்சா எழுதுங்க, தெரியலை அல்லது இல்லை அப்படின்னா பிரச்சனை இல்லை, அதை விட்டுறலாம். இதுவும் ஆப்ஷனல் தான், அதை விடுறதுனால எந்த பிரச்சனையும் வரப்போகிறது இல்லை. இப்போ முதல் பகுதியை நம்ம பூர்த்தி செஞ்சிட்டோம். இதில் எல்லாமே கரண்ட்ல இருக்கிற மாதிரி நமக்கு இப்போ என்ன யூஸில் வச்சிருக்கிறோமோ, என்னென்ன டாக்குமெண்ட்ஸை இப்போ கரண்ட்ல வச்சிருக்கிறோமோ இதை எழுதணும். இப்போ அடுத்ததாக கீழே இடதுபுறம் இருக்கக்கூடிய இரண்டாம் நம்பர் பாக்ஸை பூர்த்தி செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இது யார் பூர்த்தி செய்யணும் அப்படின்னா, யாருடைய விவரங்கள் 2002 லிஸ்ட்டில் இருக்கோ அவங்க பூர்த்தி பண்ணணும். உதாரணமாக இப்போ நான் எனக்கு இந்த படிவத்தை பூர்த்தி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். நான் மேலே என்னுடைய விவரங்கள்லாம் எழுதிட்டேன். எனக்கு 2002 லிஸ்ட்லையும் என்னுடைய பெயர் விவரங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் நான் இந்த இடதுபுறம் இருக்கக்கூடிய பகுதியை பூர்த்தி பண்ணணும். இதை எப்படி பூர்த்தி பண்ணுறது அப்படிங்கிற விஷயங்களை இப்போ பார்ப்போம். இதில் ஒரு முக்கியமான தகவலை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நல்லா பதிய வச்சுக்கிறேங்க. 2002 லிஸ்ட்டில் உங்களுடைய பெயரோ உறவினர் பெயரோ எப்படி கொடுக்கப்பட்டிருக்குதோ எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் எழுதணும். இதை மாற்றக்கூடாது. மாற்றினாலும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா பிஎல்ஓக்கள் நீங்கள் எழுதி கொடுக்குற இந்த லிஸ்ட்டை அவங்க எதுவும் மாற்ற முடியாது. நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த பாகம் எண், வரிசை எண், சட்டமன்ற தொகுதியினுடைய இந்த விவரங்கள் எல்லாம் அவங்க இன்புட் கொடுத்தாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த விவரங்கள் அவங்களுடைய ஆப்பில் வந்துடுது. அதனால் அவங்க எதையும் நீங்கள் எழுதி கொடுக்கறத வச்சு மாற்ற முடியாது. நீங்கள் மாற்றி எழுதி கொடுத்தாலும் அவங்கனால அதை ஏற்றவும் முடியாது. அதனால் நல்லா தெளிவாக சொல்லிடுறேன், 2002 ஃபார்ம் அந்த லிஸ்ட்டில் உங்களுடைய விவரங்கள் எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் நீங்கள் இதை எழுதணும். அது உங்களுக்கு தப்பாக இருந்தாலும் சரி, என் பேரை தப்பாக போட்டிருக்கேன், நான் சரியாக எழுதலாமா அப்படின்னு சொன்னால் எழுதினாலும் பிரயோஜனம் இல்லை. 2002 லிஸ்ட்டில் இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு அந்த ஆப்பில் வருது. அதனால் நீங்கள் அதை அப்படியே எழுதுறதே பெட்ரு. இப்போ இதில் முதலாவது பெயர் கேட்டிருக்கிறாங்க, வாக்காளரினுடைய பெயர். உங்களுடைய பெயர் தான், ஆனால் 2002 லிஸ்ட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி எழுதிருங்க. அடுத்ததாக வந்து வாக்காளர் அடையாள அட்டை எண் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இதில் வந்து வாக்காளர் அடையாள அட்டை எண் இங்கே கேட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, 2002 லிஸ்ட்டை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சிலருக்கு அதுக்கு முன்னாடி அவங்க வச்சிருந்த பழைய ஓட்டர் கார்டோடைய நம்பரை அந்த லிஸ்ட்டில் கொடுத்துருக்குறாங்க. நான் இப்போ இங்கே காட்டுற மாதிரி பழைய ஓட்டர் கார்டோடைய லிஸ்ட்டு சிலருக்கு இருக்கும், சிலருக்கு இல்லாமலும் இருக்குது. நம்ம கேம்பில் பார்த்ததில் பாதி பேருக்கு அந்த லிஸ்ட்டில், அந்த 2002 லிஸ்ட்டில் பெயர் வந்திருந்தாலும் இந்த ஓட்டர் கார்டோடைய நம்பர் இல்லை. அதனால் அந்த லிஸ்ட்டில் உங்களுக்கு அந்த நம்பர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை எழுதணும், பார்த்து எழுத வேண்டியது தான். அந்த லிஸ்ட்டில் நம்பர் இல்லை அப்படின்னா இதை நீங்கள் பிளாங்காக விட்டுருங்க. எனக்கு 2002 நேரத்தில் இருந்த பழைய கார்டு என்கிட்ட இருக்குது, அதை நான் எழுதலாமா அப்படின்னு சொன்னால் தேவையில்லை. அந்த லிஸ்ட்டில் இருந்தால் நீங்கள் எழுதணும், இல்லைன்னா இல்லை. நான் திரும்பவும் சொல்கிறேன், பிஎல்ஓக்கள் உங்கள் இந்த நீங்கள் எழுதி கொடுக்குற எதையும் டைப் பண்ண போகிறதில்ல, அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இருக்கிற லிஸ்ட்டு தான் வரும். அதனால் நீங்கள் அதில் இருக்கிறத அப்படியே பார்த்து எழுதினாலே போதும். அடுத்ததாக உறவினர் பெயர் கேட்டிருக்கிறாங்க. அந்த 2002 லிஸ்ட்டில் உங்களுக்கு உறவினர்களாக யாரை பதிஞ்சிருக்காங்களோ, சிலருக்கு தந்தை போட்டிருக்கிறாங்க, சிலருக்கு கணவரை போட்டிருக்கிறாங்க, அவங்க யாரோ அந்த லிஸ்ட்டில் என்ன பெயர் இருக்கோ அதை அப்படியே எழுதிருங்க. அதற்கு கீழே உறவு முறை அப்படிங்கிற இடத்துலையும் நீங்கள் இதுக்கு மேலே எழுதியிருக்கக்கூடிய நபருக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய உறவு முறை, உங்களுடைய தந்தை பெயர் அங்கே இருந்தால் நீங்கள் தந்தைன்னு போட்டுக்கோங்க, கணவர் பெயர் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கணவர்னு போட்டுக்கோங்க. இதில் வந்து நீங்கள் எதுவும் மாற்ற தேவையில்லை. அடுத்ததாக மாவட்டம் கேட்டிருக்கிறாங்க. இது என்ன அப்படின்னா, நீங்கள் இப்போ எந்த மாவட்டத்தில் வசிக்கிறீங்களோ அது இல்லை, 2002 எந்த தொகுதியில் நீங்கள் இருந்தீங்களோ அந்த தொகுதி எந்த மாவட்டத்தில் இருந்ததோ அந்த மாவட்டத்தை கேட்டிருக்காங்க. உதாரணமாக நான் எங்கள் பகுதியில் உள்ள ஒரு உதாரணத்தையே சொல்கிறேன். எங்களுடைய பகுதியில் RS மங்கலம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அது இப்போ இருக்கக்கூடிய தொகுதி என்ன அப்படின்னா திருவாடானை தொகுதி. மாவட்டம் என்ன அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டம். ஆனால் 2002 அந்த RS மங்கலம் அப்படிங்கிற ஊர் இளையான்குடி அப்படிங்கிற ஒரு தொகுதியில் இருந்திருக்குது. அந்த இளையான்குடி சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் இல்லை. 2002 லிஸ்ட்டை எழுதும்போது RS மங்கலத்தை சார்ந்த நபர்கள் அவங்க இப்போ திருவாடானை தொகுதியில் இருந்தாலும் இப்போ ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்தாலும் அவங்க எழுத வேண்டியது சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி சட்டமன்ற தொகுதி அப்படின்னு தான் எழுதணும். நான் திரும்பவும் சொல்கிறேன், ஏன்னா பிஎல்ஓக்களுடைய விவரங்களில் அதுதான் வரும். அவங்க ஏற்றும் போது இது குழப்பத்தை ஏற்படுத்திடலாம். அடுத்ததாக மாநிலம் கேட்டிருக்கிறாங்க. நமக்கு தெரியும் தமிழ்நாடு. ஏன்டா தமிழ்நாட்டில் எடுக்கிற SIRக்கு ஏன்டா தமிழ்நாடு நீங்கள் கேட்டிருக்கீங்கன்னு சிலர் கேட்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய ஒரு நபர் 2002 வேறு ஏதாவது ஒரு மாநிலத்தில் இருந்திருந்தாலும் 2002 அவங்க எந்த மாநிலத்தில் இருந்தாங்களோ அந்த மாநிலத்தினுடைய விவரங்களை தான் இங்கே கொடுக்கணும். அதனால் இங்கே மாநிலம் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. அடுத்ததாக சட்டமன்ற தொகுதி. நான் இப்போ சொன்ன மாதிரி 2002 நம்முடைய ஊர் எந்த சட்டமன்ற தொகுதியின் கீழ் இருந்ததோ அந்த சட்டமன்ற தொகுதியை நம்ம எழுத போகிறோம். அடுத்ததாக சட்டமன்ற தொகுதியினுடைய எண். அப்போ 2002 நம்முடைய சட்டமன்ற தொகுதி என்னவாக இருந்துச்சோ அந்த விவரத்தை நம்ம எழுதணும். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு எண் இருக்குது. இப்போ உதாரணமாக திருவாடானை சட்டமன்ற தொகுதியினுடைய இப்போ கரண்ட்ல இருக்கக்கூடிய எண் என்ன அப்படின்னா 210. ஆனால் 2002 SIR நடக்கும்போது அது வந்து 196வது தொகுதியாக இருந்தது அப்படின்னா நான் அந்த 196ஐ தான் எழுதணும். 210 அப்படிங்கிறது இப்போ உள்ளது, அது இல்லை 196ங்கிற 2002ல இருந்து அந்த பழைய எண் தான் எழுத போகிறோம். இது எல்லா விவரங்களுமே நீங்கள் உங்களுடைய பெயரை தேடும்போது உங்களுக்கு கிடைச்சிரும். அடுத்ததாக பாகம் எண், வரிசை எண். பாகம் எண், வரிசை எண் என்ன அப்படின்னா ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியையும் பல பாகங்களாக பிரிச்சிருப்பாங்க. அதில் உங்களுடைய ஊரில் 2 பாகங்கள் இருக்கலாம், 3 பாகங்கள் இருக்கலாம். பெரிய ஊர்களாக இருந்துச்சுன்னா 10 பாகங்கள் கூட இருக்கும். பாகம் என்ன அப்படின்னா அந்த ஒரு மொத்த லிஸ்ட்டு, ஒரே வாக்குச்சாவடியில் ஓட்டு போடக்கூடிய எல்லா நபர்களும் ஒரு லிஸ்ட்டில் இருப்பாங்க. அதுதான் பாகம் அப்படிங்கிறது. அந்த பாகம் நம்பரையும் நம்ம குறிக்கணும். வரிசை எண் அப்படிங்கிறதையும் நம்ம குறிக்கிறோம். உதாரணமாக 1லேருந்து 1000 வரை அங்கே 1000 வாக்காளர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா உங்களுடைய பெயர் எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படிங்கிறது தான் அந்த லிஸ்ட்டு. இந்த விவரங்கள் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தனியாகவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவை அதனுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோவை பார்த்துக்கிறேங்க. அதையும் நான் இங்கே சொன்னேன் அப்படின்னா அது இன்னும் இந்த வீடியோவை ரொம்ப லென்த்தாக ஆக்கிரும். அதனால் அதை அந்த தனியான அந்த வீடியோவை போட்டிருக்கிறேன், அதை பார்த்துக்கிறேங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ இதை நான் பூர்த்தி பண்ணிட்டேன் அப்படின்னா என்னுடைய வேலை முடிஞ்சுது. இப்போ நான் என்ன செய்யணும், என்னுடைய கையெழுத்தை கீழே போட்டு மேலே என்னுடைய ஃபோட்டோவை ஒட்டி நான் இதை பிஎல்ஓக்கிட்ட ஒப்படைச்சிருவேன். இப்போ ஃபோட்டோ ஒட்டுறேன் அப்படின்னு சொல்லும்போது இதில் வேற ஒரு பெரிய குழப்பம் வந்துட்டு இருந்தது. இஸ்லாமிய பெண்கள் ஃபோட்டோ எடுக்கும்போது அவங்க அந்த கருப்பு ஸ்கார்ஃப் போட்டிருப்பாங்க. அந்த ஸ்கார்ஃபை வந்து காது தெரியணும் அப்படிங்கிற ஒரு வாட்ஸ்அப்ல எல்லாம் சுற்றிட்டு இருந்து பெரிய வைரல் ஆனது. ஆனால் நாம விசாரித்து அதை கிளாரிஃபை பண்ணியாச்சு. காது தெரியணும் அப்படிங்கிற கட்டாயம் இல்லை, ஆனால் முழு முகமும் தெரியணும் அப்படிங்கிறத அதிகாரிகள் சொல்கிறாங்க. ஏன்னா பிஎல்ஓக்கள் உங்களுடைய விவரங்களை ஆப்பில் ஏற்றும் போது இந்த மாதிரி அந்த ஃபோட்டோவை ஸ்கேன் பண்ணுறாங்க. அப்போ இந்த ஸ்கேன் ஆகணும் அப்படின்னா உங்களுடைய முழு முகமும் தெரியணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இஸ்லாமிய பெண்கள் இதை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோட்டோக்களில் முழு முகமும் தெரியணும். அதாவது நெத்தி மறைக்கப்பட்டிருக்க கூடாது, கன்னங்கள் மறைக்கப்பட்டிருக்க கூடாது அப்படிங்கிறத கவனத்தில் வச்சுக்கிறோங்க. அடுத்ததாக கையெழுத்து. சிலர் கேட்குறாங்க தமிழில் போடுறதா இங்கிலீஷில் போடுறதா அப்படின்னு சொல்லி. இது ஒரு கேள்வியே இல்லை. நம்முடைய கையெழுத்து என்னவோ அதை நாம போடணும். இப்போ என்னுடைய உறவினருக்காக நான் இந்த படிவத்தை பூர்த்தி செய்கிறேன் அப்படின்னா அந்த நபருக்கு பதிலாக உறவினர்கள் யாராவது அந்த கையெழுத்து போடணும் அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் அனுமதி கொடுத்துருக்குது. யார் எழுதுறாங்களோ, யார் இதை பூர்த்தி செய்கிறாங்களோ அவங்க அவங்களுடைய கையெழுத்தை போடணும். பக்கத்தில் இவங்களுடைய உறவு முறை என்ன அப்படிங்கிறத அதில் எழுதணும். அதையும் அந்த படிவத்திலேயே கொடுத்துருக்குறாங்க, உறவு முறையை குறிப்பிடவும் அப்படின்னு சொல்லி. இப்போ நான் என்னுடைய தந்தைக்காக நான் பூர்த்தி செய்கிறேன் அப்படின்னா கீழே நான் என் கையெழுத்தை போடுவேன். என்னுடைய சொந்த என்னுடைய சிக்னேச்சரை நான் போட்டுட்டு பக்கத்தில் நான் வந்து மகன், என்னுடைய தந்தைக்காக அப்படிங்கிறதுல மகன் அப்படிங்கிறத நான் பிராக்கெட்டில் குறிப்பிடணும். இதையும் தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்குது. இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பூர்த்தி செஞ்சு ஃபோட்டோ ஒட்டி கையெழுத்து போட்டு நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா, 2 ஃபார்மையும் கொடுத்துட்டோம் அப்படின்னா பிஎல்ஓக்கள் அதை சரிபார்த்து நீங்கள் சரியாக எழுதிருக்கிறீங்களா அப்படிங்கிறதெல்லாம் சரி பார்த்துட்டு அவங்க ரெண்டு ஃபார்ம்லையுமே கீழே வாக்குச்சாவடி அலுவலருடைய கையொப்பம் அப்படிங்கிற இடத்துல சைன் பண்ணுவாங்க. சைன் பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு ஃபார்மை தந்துடுவாங்க. அதான் அக்னாலேஜ்மெண்ட். அதுதான் வந்து ஒப்புகை சீட்டு. ஒரு ஃபார்மை உங்களுக்கு தந்துடுவாங்க, ஒரு ஃபார்ம் அவங்க வச்சுக்கிடுவாங்க. இந்த அக்னாலேஜ்மெண்ட் அந்த இன்னொரு ஃபார்மை நாம் பத்திரமா வச்சுக்கணும். டிசம்பர் 9க்கு பிறகு நாம் ஏதாவது முறையீடுகள் செய்ய வேண்டி இருக்குது அப்படின்னு சொன்னால், அதாவது நம்முடைய பெயர் வரலை அப்படின்னாலோ அல்லது பெயர்களில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்குது, தவறாக நாம் எழுதி கொடுத்த மாதிரி இல்லை அப்படின்னாலோ இந்த ஃபார்மை வச்சு தான் நாம் அந்த முறையீடுகள் செய்ய முடியும். எனவே இந்த படிவத்தை நம்ம பாதுகாப்பாக வைத்துக்கொள்ளணும். இப்போ அடுத்ததாக மூணாவது பாக்ஸில் என்ன செய்யறது அப்படின்னா, இப்போ 2002 லிஸ்ட்டில் என்னுடைய பெயர் இல்லை, நான் பிறந்ததே 2000ல் தான் அப்படின்னா நான் என்ன செய்யறது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த மூணாவது பாக்ஸு. இதில் நாம் என்ன எழுதணும் அப்படின்னா, என்னுடைய உறவினர்களில் யாருடைய விவரங்கள் 2002 லிஸ்ட்டில் இருக்குதோ அவர்களுடைய விவரங்களை அதிலிருந்து எடுத்து அதில் இருக்கிற மாதிரி அப்படியே நம்ம இதில் எழுத போகிறோம். சரி, உறவினர்கள்னா யாரு அப்படின்னு சொன்னால் தேர்தல் ஆணையம் தெளிவாக ஒரு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. ஒரு நபரினுடைய தாயோ அல்லது தந்தையோ அல்லது தாத்தா பாட்டி, அவங்க தாய் வழி தாத்தா பாட்டியாக இருந்தாலும் சரி, தந்தை வழி தாத்தா பாட்டியா இருந்தாலும் சரி, அவர்களுடைய விவரங்களை நமக்காக இந்த மூணாவது பகுதியில் நாம 2002 லிஸ்ட்லேருந்து எடுத்து எழுதிக்கலாம் அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. அப்போ 2002 லிஸ்ட்டில் என்னுடைய தந்தையுடைய பெயர் இருக்குது, அல்லது என்னுடைய தாயுடைய பெயர் இருக்குது, அல்லது எங்கள் தாய் தந்தைக்குமே ஓட்டு இல்லை 2002ல், 2002 லிஸ்ட்டில் இல்லை, என்னுடைய தாத்தாவுடைய பேர் தான் இருக்குது, என்னுடைய பாட்டியோடைய பெயர் தான் இருக்குது அப்படின்னா பரவாயில்ல, அதில் யாரோ ஒருவரினுடைய விவரங்களை எடுத்து நாம் இங்கே எழுத போகிறோம். இப்போ 2002 லிஸ்ட்லேருந்து என்னுடைய உறவினர்களில் ஒருத்தவங்களுடைய விவரத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன். நான் இப்போ இங்கே எழுத போகிறேன் அப்படின்னா முதல்ல அவங்களுடைய பெயரை எழுதிடணும். உதாரணமாக நான் என்னுடைய தந்தையினுடைய பெயர் எழுதுறேன் அப்படின்னு சொன்னால் என்னுடைய தந்தை பெயரை நான் எழுதிட்டேன். அதுக்கு பக்கத்திலேயே நான் தந்தை அப்படிங்கிறத பிராக்கெட்ல எழுதணும் அப்படின்னு சொல்லி அதிகாரிகள் கேட்டுக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, யாருக்கு 2002 லிஸ்ட்ல விவரங்கள் இல்லையோ அவர்களுடைய விவரங்களை ஆட் பண்ணும்போது இந்த ஒரு கொஸ்டினும் அந்த ஆப்ல வந்து அவங்க ஆன்சர் பண்ண வேண்டி இருக்குது. இந்த விவரம் யாருடைய விவரம், தந்தையினுடைய விவரமா, தாயினுடைய விவரமா, தாத்தாவா, பாட்டியா அப்படிங்கிறத அந்த ஆப்ல அந்த கொஸ்டின் இருக்குது, அதை அவங்க கொடுக்கணும். இப்போ அவங்களுக்கு எளிதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்முடைய தந்தை பேரை எழுதணும் அப்படின்னா பக்கத்தில் தந்தை அப்படிங்கிறத போட்டுக்கணும். தாயாருடைய விவரங்கள் எழுத போகிறோம் அப்படின்னா தாயார் பெயருக்கு பக்கத்தில் தாய் அப்படிங்கிறத கொடுத்துக்க வேண்டியது. தாத்தானா தாத்தா, பாட்டினா பாட்டி அப்படிங்கிறத நம்ம அதில் பக்கத்துலேயே சின்னதாக பிராக்கெட்டில் மென்ஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா பிஎல்ஓக்களுக்கு அது ரொம்ப லேசாக இருக்கும். நம்முடைய படிவங்கள் ரிஜெக்ட் ஆகிறத விட்டும் நாம தவிர்த்துக்கலாம். அடுத்ததாக வாக்காளர் அடையாள அட்டை எண், நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான், அந்த லிஸ்ட்டில் நம்பர் இருந்தால் எழுதுங்க, இல்லைனா வேணாம், விடுறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை நமக்கு. அடுத்ததாக உறவினருடைய பெயர். இப்போ நான் என்னுடைய தந்தையினுடைய விவரங்கள் எழுதிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால், 2002 என்னுடைய தந்தையினுடைய விவரங்களில் உறவினராக யாரை கொடுத்துருக்காங்களோ அவங்களுடைய பெயரை நம்ம எழுத போகிறோம். அது ஆண்களாக இருந்தால் சில நேரங்களில் தந்தை வருது, சில நேரங்களில் வேறு ஏதாவது பெயர்கள் கூட வர்றது. பெண்களாக இருந்தால் கணவருடைய பெயர் வருது, சில நேரங்களில் தந்தையினுடைய பெயர் வருது. என்ன யாருடைய விவரம் 2002 லிஸ்ட்டில் இருக்கோ அந்த விவரங்களை நீங்கள் எழுதிருங்க. அடுத்ததாக நாலாவது உறவு முறை அப்படிங்கிற ஒரு காலம் இருக்குது. இதில் தான் நிறைய மக்களுக்கு குழப்பங்கள் இன்னும் அது தீர்ந்த பாடில்லை. நம்ம இதுக்காக தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். 2002 லிஸ்ட்டில் என்ன விவரம் இருக்கோ அதை தான் அப்படியே நம்ம இந்த இடத்துல எழுத போகிறோம். எனவே நீங்கள் தந்தையினுடைய பெயர் எழுதுறீங்க, அவங்களுடைய தந்தையினுடைய பெயரை உறவு முறை அப்படிங்கிறதுல எழுதுறீங்க அப்படின்னா இந்த இரண்டு நபர்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய உறவு முறை என்னவோ அதை நீங்கள் இங்கே எழுதுங்க. நீங்கள் அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, நான் இப்போ ஒரு உதாரணத்துக்கு காட்டுறேன். இதுதான் இந்த 2002னுடைய பிடிஎஃப். நீங்கள் இணையதளத்தில் தேடினாலும் இந்த மாதிரி வரும், நீங்கள் பிடிஎஃபாக பார்த்தாலும் அந்த லிஸ்ட்டை பார்த்தாலும் இந்த மாதிரி வரும். அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சின்னதாக உறவு முறை அப்படிங்கிற இடத்துல த அல்லது க அப்படிங்கிற எழுத்துக்களை கொடுத்துருக்குறாங்க. அது என்ன அப்படின்னா, த அப்படின்னா தந்தை அப்படிங்கிறது அர்த்தம், க அப்படின்னா கணவர் அப்படிங்கிறது அர்த்தம். இது போக சில நேரங்கள்ல எல்லாம் மகன் மகள்லாம் கொடுத்துருக்குறாங்க. அந்த லிஸ்ட்டில் என்ன இருக்குதோ அதே மாதிரி எழுதிக்க வேண்டியது. இதில் வந்து பிஎல்ஓக்கள் அவங்க ஆட் பண்ணுறதே இல்லை, அவங்க அந்த லிஸ்ட்டில் இருக்கிறத அப்படியே எடுத்து கொண்டு வர்றாங்க, அவ்வளோதானே தவிர அவங்க புதிதாக எதையும் டைப் பண்ண முடியாது. அதனால் இதில் வந்து நீங்கள் தாத்தாவா பாட்டியா அப்படிங்கிறதெல்லாம் எழுதிக்கிட்டு இருக்கணுங்கிற கட்டாயம் இல்லை. அடுத்ததாக நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி மாவட்டம், 2002 இந்த உறவினர் எந்த மாவட்டத்தில் இருந்தாங்களோ, எந்த மாவட்டத்தினுடைய லிஸ்டிலேருந்து நம்ம இந்த விவரங்களை எல்லாம் எடுத்திருக்கிறோமோ அந்த மாவட்டத்தை குறிப்பிடணும். அடுத்ததாக மாநிலம், அடுத்ததாக நம்முடைய சட்டமன்ற தொகுதி. 2002 இந்த நபர் எந்த சட்டமன்ற தொகுதியில் இருந்தாங்களோ, எந்த சட்டமன்ற தொகுதியினுடைய விவரங்களிலிருந்து நாம் இந்த விவரங்களை எல்லாம் எடுத்திருக்கிறோமோ, அந்த லிஸ்ட்டை எடுத்திருக்கிறோமோ அந்த சட்டமன்ற தொகுதியை எழுதணும். இங்கே கீழே சட்டமன்ற தொகுதியினுடைய எண்ணு, பாகம் எண்ணு, வரிசை எண், இதெல்லாமே நம்ம அந்த விவரங்களை நாம் இங்கே பூர்த்தி செய்திடணும். இதற்கு பிறகு கையெழுத்து போட்டு மேலே ஃபோட்டோ ஒட்டி பிஎல்ஓக்கள்கிட்ட கொடுத்துடணும். பிஎல்ஓக்கள் அதில் அவங்களுடைய சைன் போட்டு நமக்கு கொடுத்துருவாங்க. இப்போ அடுத்ததாக முக்கியமான ஒரு கேள்வி, நிறைய பேருக்கு இந்த சந்தேகங்கள் இருக்குது. 2002 லிஸ்ட்டில் என்னுடைய பேரும் இல்லை, என்னுடைய பெற்றோர்களுடைய பெயரும் இல்லை, என்னுடைய தாத்தா பாட்டியுடைய பெயர்களையும் என்னால் கண்டுபிடிக்க முடியலை, எனக்கு 2002 லிஸ்ட்டில் என்னையோ என்னைய சம்மந்தப்பட்ட எதுவுமே இல்லை அப்படின்னா நான் என்ன செய்யறது? இதனுடைய பதிலை நீங்கள் அந்த படிவத்தினுடைய பின்பக்கத்திலேயே நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். உங்களுக்கு 2002ஓட யாரையும் தொடர்பு படுத்த முடிய சூழல் இருக்குது அப்படின்னா, தாயோ தந்தையோ தாத்தாவோ பாட்டியோ அந்த தொடர்பை என்னால் ஏற்படுத்த முடியலை அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் முதல் பகுதியை மட்டும் பூர்த்தி செய்து கையெழுத்து போட்டு ஃபோட்டோ ஒட்டி பிஎல்ஓக்கள்கிட்ட கொடுத்துடணும். கொடுத்ததுக்கு அப்புறமா டிசம்பர் 4ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு ERO அப்படின்னு சொல்லக்கூடிய எலக்டோரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் உங்களுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுப்பாங்க. அது பிஎல்ஓக்கள் மூலமாக உங்களுக்கு வரும். அந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக அந்த நோட்டீஸை கிடச்சிருக்கா, என்னுடைய பெயருக்கு வந்திருக்குதா அப்படிங்கிறத கேட்டு பிஎல்ஓக்கள்கிட்ட தொடர்பு கொண்டு நீங்கள் அதை வாங்கணும். அந்த நோட்டீஸில் உங்களுடைய விவரங்களை கேட்டிருக்கும். அதோடு சேர்த்து தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கக்கூடிய அந்த 13 ஆவணங்கள், அந்த படிவத்தினுடைய பின்பக்கத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய 13 ஆவணங்களில் ஏதாவது ஒன்றோ ரெண்டோ உங்களுடைய பிறந்த தேதிக்கு ஏற்ப உங்களிடத்துல கேட்டிருப்பாங்க. அதை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் வந்துடும். அதனால் அந்த விவரங்களை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். டிசம்பர் 4க்கு பிறகு பிஎல்ஓக்களை தொடர்பு கொண்டு இந்த தகவல்களை, அந்த நோட்டீஸை கேட்டு வாங்குறதுக்கான ஏற்பாடுகளை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். இப்போ உங்களுக்கு நீங்கள் என்ன ப்ரூஃப் கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறதையும் அந்த ஃபார்முடைய பின்பக்கமே கொடுத்துருக்குறாங்க. உங்களுடைய பிறந்த நாள் வந்து நீங்கள் பிறந்தது 1/7/1987க்கு முன்னாடி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு ப்ரூஃப் நீங்கள் கொடுத்தா போதும். உங்களுடைய ஏதாவது ஒரு ப்ரூஃப் கொடுத்தா போதும். அதுக்கு பிறகு பிறந்தவர்களாக இருந்தீங்க அப்படின்னா 1/7/1987க்கு பிறகு 2004க்கு முன்னாடி, அதாவது 2/12/2004க்கு முன்னாடி பிறந்திருந்தா உங்களுக்கும் ஒரு ப்ரூஃப் கொடுக்கணும். உங்களுடைய பெற்றோர்கள் இவங்க தான் என்னுடைய பெற்றோர்கள் அப்படிங்கிறதுக்கும் ஒரு ப்ரூஃப் கொடுக்கணும். அப்போ 2 ப்ரூஃப் நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும். உங்களுக்கு ஒரு ப்ரூஃபும் உங்களுடைய தாய் அல்லது தந்தை அவங்களுக்கு ஒரு ப்ரூஃப் கொடுக்க வேண்டியிருக்கும். 2004க்கு பிறகு பிறந்தவர்களாக இருந்தீங்க அப்படின்னா, அதாவது 2/12/2004க்கு பிறகு பிறந்தவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ப்ரூஃபு, உங்களுடைய தந்தைக்கு ஒரு ப்ரூஃபு, உங்களுடைய தாய்க்கு ஒரு ப்ரூஃப் நீங்கள் கொடுக்கணும். இது 3 ப்ரூஃப் நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும். உங்களுடைய ப்ரூஃபும் கொடுக்கணும், தந்தையினுடைய ப்ரூஃபும் கொடுக்கணும், தாயினுடைய ப்ரூஃபும் நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும். இது 2004க்கு பிறகு பிறந்தவர்களாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா பிறகு அதை சரிபார்த்து அவர் உங்களுடைய விவரங்களை வாக்காளர் பட்டியலில் இணைச்சிருவாங்க. அதற்கு பிறகு வரக்கூடிய வரைவு வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய விவரங்கள் இடம்பெறும். இதுதான் இந்த லிஸ்ட்டில் 2002 லிஸ்ட்டில் உள்ள விவரங்களை பூர்த்தி செய்ய முடியாத நபர்களுக்கான வழிகாட்டுதல். தொடர்ந்து நம்முடைய My Thondi சேனலில் SIR சம்பந்தப்பட்ட வீடியோக்களை அப்டேட் செய்யலாம்னு சொல்லிட்டு நினச்சிருக்கிறோம். அதனால் உங்களுக்கு தகவல்கள் தொடர்ந்து கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்முடைய My Thondi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.